பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்கும் வகையில் மாமல்லபுரம் அருகே இந்தியாவின் அனைத்து பல்கலைக்கழகம் சார்பில் மல்லர் கம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியின் தொடக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே உள்ள தனியார் பல்கலைக்கழகம் சார்பில் தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டை பறைசாற்றும் வகையில் மல்லர் கம்பம் போட்டி நடைபெறுகிறது. ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களை சேர்ந்த எழுபது பல்கலைக்கழகங்கள் சார்பில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் இளையோரின் உடற்திறன், ஒழுக்கம் மற்றும் தேசப்பற்றை வளர்ப்பது நோக்கமாக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. இந்த போட்டியினை இந்திய விளையாட்டு ஆணைய மல்லர் கம்பம் இயக்கக்குழு தலைவரும் ட்ரோன்சாரியா விருது பெற்றவருமான யோகேஷ் மல்வியா, இந்திய மல்லர் கம்பம் சம்மேளன பொதுச் செயலாளர் டாக்டர் விபன் சந்தர், தனியார் கல்லூரி வேந்தர் டாக்டர் கணேசன், துணைவேந்தர் அனுராதா கணேசன் ஆகியோர் தொடங்கி வைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பல்கலைக்கழகம் இன்று அகில இந்திய மல்லக்கம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி ஆறுக்காக ஏழு நாட்களுக்கு இங்கே அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது பல்கலைக்கழகங்களிலிருந்து இங்கே மாணவர்கள் வந்திருக்கின்றார்கள். விநாயகா மிஷன்ஸ் நிறுவனம் இந்த மிக பழமையான ஒரு ஸ்போர்ட்டை ஒரு ஆதரித்துக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக எங்களது கல்லூரிகளில், எங்களது முக்கியமாக எங்களது பிசிக்கல் எஜுகேஷன் கல்லூரியில் இந்த மலக்கம் என்ற ஸ்போர்ட்டை ஆதரித்துக் கொண்டு மக்களை ஊக்குவித்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்று இங்கே எழுநூறுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்துள்ளார்கள். இந்த இந்த மலக்கம்புக்காக விநாயக மிஷன்ஸ் தேவையான ஊக்க ஊக்கத்தை என்றும் அளித்து என்றும் கொடுக்கும் என்று நான் மகிழ்ச்சி.